அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கடைசியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அல்லாஹ் மிக கருணை உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலுமே வந்து அல்லாஹ் மிக மிக கருணை உள்ளவன். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய தவறுகள் வந்து நமக்கு தெரியாமலே போயிடும் சில நேரங்களில். அந்த தவறுகளை வந்து சுட்டி காட்டுறதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து நினச்சிருப்போம் இது தப்பாக இருந்துச்சுன்னா அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லியிருப்பான். ஏன்னா அல்லாஹ்வா வந்து சொல்ல மாட்டான். அல்லாஹ் வந்து ஏதாவது ஒரு மனிதர்கள் மூலியமாக தான் வந்து நமக்கு ஒரு தவறை வந்து சுட்டி காட்டுவான், நீ வந்து இந்த தவறு செய்த அப்படின்னு. எனக்கு வந்து இரு நபர்களை வந்து அல்லாஹ் வந்து காண்பிச்சு கொடுத்தான் லாஸ்ட் வீடியோ மூலியமாக. அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் செய்து வந்து மிகப்பெரிய தவறை வந்து சுட்டி காட்டியிருந்தாங்க. ஏன்னா நான் போன வீடியோவில் வந்து ஒரு கருத்தை வந்து என் மனசுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கருத்தை வந்து உங்ககிட்ட பகிர்ந்திருப்பேன். அது வந்து யூனுஸ் நபியோட வரலாறு. நான் தவறுதலாக சொல்கிற ஆர்வத்துலேயும் பதட்டத்துலேயும் தவறுதலாக வந்து நூஹு நபி அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். அதை இரண்டு நபர்கள் மட்டும் அது வந்து யூனுஸ் நபி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஜஸாக்கல்லா ஹைரா, அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அல்லா தாலா வந்து கிருபை செய்வான். ஏன்னா என்னோட வீடியோ வந்து கூர்ந்து கவனித்து என்னுடைய தவறுகளை சொல்கிறதுக்கு அல்லா தாலா உங்களை நியமிச்சதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க, அப்புறம் வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நான் தவறுதலாக அந்த வார்த்தையை வந்து யூனுஸ் நபிக்கு பதிலாக நூஹு நபின்னு வந்து சொல்லிட்டேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. இந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிட்டேன் இப்போ. அல்லாஹ் வந்து என்னுடைய பிழையை வந்து பொறுத்து கொள்ளணும். இன்ஷால்லா அடுத்தடுத்து வர வீடியோக்களில் வந்து சரியான உச்சரிப்போட அதே மாதிரி தெளிவான பதட்டம் இல்லாமல் வீடியோ போடுறதுக்கு வந்து நான் முயற்சி செய்கிறேன். ஆல்ரெடி ஒரு மூணு வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அது மட்டும் வரும். அதுக்கடுத்து வர வீடியோக்களில் வந்து புதுமையான கருத்துக்களோட இன்ஷால்லா பகிர்ந்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்ச புதுமையான கருத்துக்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். நமக்கு தெரிந்த விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதுல அல்ல ஏன்னா எனக்கும் ஒரு நன்மை இருக்குது, அதை கேட்குறவங்களுக்கும் ஒரு நன்மை இருக்குது. அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் நம்ம அனைவருக்குமே வந்து கிருபை செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.